வணக்கம் மாப்ள, தேனியிலிருந்து. இந்த பதவி யாருக்குன்னா அந்த கோட்டி கிழதிக்கு. மேய், உனக்கும் உன் புருஷனுக்கு சண்டைனா உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை. ஏன்னா தனியாக ரூமில் இருந்தார் தனுஷுன்னு. நீ என்ன பண்ண பிட் பாக்ஸில்? நீ யார் கூட இருந்த? எத்தனை சீரட் அடிச்ச? எத்தனை போத வெளிநாடு சரக்குத்தே வேணும்னு சண்டை ஓட்டவ நீ யார்கிட்ட? விஜய் டிவிக்காரன்ட்ட. ரைட்டா? உன்னைய பற்றி என்ன தெரியும் பக்காளி? தேவையில்லாமல் எங்கள் தேனிக்காரங்க தனுஷை பற்றி பேசிக்கிட்டு இருந்தானா உனக்கு நல்லா தெரியாது. உன் புருஷன் கூட சண்டைனா நீங்கள் ரெண்டு பேரும், நீ எத்தனை புருஷன் வச்சுக்க, அவன் எத்தனை பொண்டாட்டி வச்சிருக்கான்னு அது வேற. ஏன்னா எங்க ஆளு தனுசு வந்து பாவம் ரெண்டு ஆம்பளை பையில வச்சுக்கிட்டு அந்த ஆளு பாவம் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல. ஏன்னா இன்னைக்கு பொண்டாட்டி வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, தவிர வேணாம்னு சொன்னதே இல்லை. ஏன்னா நீ குடும்பத்தை வந்து கும்மி அடிச்சு விட்டு போயிடாவ. தனியாக இருந்தது இந்த அம்மா போய் விளக்கு பிடிச்சி பார்த்துச்சு. ரெண்டு பேரும் ஆம்பளை போய் இருக்கத்தையும் செய்வான், சரக்கு அடிப்போம் நாங்களாம், என் ஃப்ரெண்டு கூட இருக்கத்தையும் செய்வோம். இதை பார்த்தோன்னே இந்த அம்மா கண்டு.